அதையெல்லாம் தாண்டி எப்படி இவர் வந்து அந்த சமூக கட்டமைப்புலேருந்து வெளியில வந்து சாதனை படைச்சார் அப்படிங்கிறது தான் கதை. இப்போ மணத்தி கணேசன் அவர்களுடைய வீடியோக்கள் எல்லாம் நிறைய வெளியாகி மக்கள் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல தோணுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இந்த கபடி விளையாட்டு ஒரு கல்ச்சராகவே இருந்தது. குமரி மாவட்டத்தில் இப்போ வந்து இங்கே கிழக்கு பகுதியில் நிறைய வந்து இந்த கபடி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபுட்பால் விளையாட்டை வந்து ஆக்கிரமிச்சிட்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் 80, 90 காலகட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க கபடி விளையாட்டுகள் தான் ஆக்கிரமிச்சிருந்தது இந்த 3 மாவட்டங்கள்லுமே. அப்போ இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இந்த கபடி விளையாட்டு விளையாடும் போது ஒரு ஆக்ரோஷமாக உடல் வலிமையோடு வந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக இந்த விளையாட்டு இருக்குது. இதில் இப்போ ஊர்கள்லேருந்து டீமாக போய் விளையாடும் போதே ஊர்களுக்கு உள்ளால பிரச்சனை வரும். இந்த விளையாட்டுகளில் வந்து மாறி மாறி பிடிக்கிறதுல சிக்கல்கள் ஏற்படுறது, அடிக்கிறதுல, அது மாதிரி இந்த விளையாட்டு விளையாடும் போது தந்திரமாக சில விஷயங்களை வந்து அவங்க செய்யும்போது அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை.